நடக்குது. என்ன செய்ய சொல்ற, அனுபவம் தான் நானும் சொல்றேன். அப்புறம் பாரு, அப்புறம் இந்த மண்டையில முடி வெட்டிக்கிட்டு வாங்கடான்னா கோடு போட்டு ரோடு போட்டு நாகரிகமா அதுக்கு பேரு, பண்பாடு அதுக்கு பேரு, கலாச்சாரமா அதுக்கு பேரு. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சிகை அலங்காரம் என்பது முக அழகா காட்டணும். அலங்கோலமா திருறாங்க, கேட்டா நாகரிகம்னு ஒத்த வார்த்தை.
ஆமாம்,
சரி, பெரிய பிள்ளைய ஏதோ வெட்டிட்டாங்க போறு போறாங்கன்னு விட்டா ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கோடு ஓட்டு கூட்டிட்டு வரா. எதுக்கு அந்த கோடுன்னு அந்த தாய்க்கும் தெரியாது, இந்த பிள்ளைக்கும் தெரியாது.
தெரியாது.
எங்க போய் நிக்கிறான் பாருங்க நம்ம லட்சணம். எங்க போய் சொல்றது? அப்புறம் அவனுக்கு நாற்பது வயசு ஆனா கல்யாணம் ஆகி அவனுக்கு ரெண்டு புள்ள ஊட்டி பிறந்துருமா? அவங்க படுத்துற பாட்டில் இவன் சொல்லுவான் பாரு, ஏன்டா அந்த பாடுபடுத்துறிய, அந்த காலத்துல அவளை வறுமையில எங்க அப்பா எங்களை எல்லாம் எப்படி வளர்த்தாரு தெரியுமா, எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதும்ப.
ஆ,
எப்ப?
அவர் அப்பா நான் அவரு.
ஆமா, அதுதான் தனக்கு வந்தா தான் தெரியும் தலைவலியும் காய்ச்சல். உணர்ந்தால் அன்றி உணர்த்த முடியாது. உணர்வது வேற, தெரிஞ்சுக்கிறது வேற, படிக்கிறது வேற, படிச்சதை உணர்றது வேற. எப்படி உணர்ந்ததை சொல்ல முடியாது, படிச்சதை சொல்லிடலாம் இல்லையா?
ஆமாம், பிடிச்ச சொல்லிடலாம்.
உணர்ந்தால் இப்ப உங்களுக்கு சொல்ற மாதிரி மின்சாரம் பாயும்னு எல்லாருக்கும் தெரியும்.